ஒருமுறை தெனாலிராமன் வெகு காலமாக குதிரை ஒன்றை வாங்க விரும்பினார். குதிரையின் விலை சற்று அதிகமாக இருந்ததால் பணத்தைச் சேமித்து கடைசியில்தான் ஆசைப்பட்ட நல்ல தரமான குதிரை ஒன்றை விலைக்கு வாங்கினார். அதைக் கண்ட அனைவருக்கும் பொறாமை ஏற்பட்டது. தெனாலிராமன் குதிரையின் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்தார். தினமும் அதற்கு தானே தீவனமிட்டு தண்ணீர் கொடுத்து வந்தார். ஆனால் விதிவசமாக குதிரை வாங்கிய சில நாட்களிலேயே திடீரென இறந்துவிட்டது. இதனால் தெனாலிராமன் மிகவும் கவலையடைந்தார். அடுத்த நாள் அரசவை பணியில் இருக்கும்போது மன்னர் கிருஷ்ணதேவராயர் இந்தச் செய்தியை அறிந்தார். மக்கள் எல்லோரும் தெனாலிராமனை பார்த்து இரக்கப்பட்டனர். மன்னரும் தெனாலிராமனை ஆறுதல் படுத்த எண்ணினார். மன்னர் அன்புடன் தெனாலிராமனை நோக்கி, தெனாலிராமரே, உமது குதிரை இறந்துவிட்டது என்று கேள்விப்பட்டேன். வெகு ஆசையாக வாங்கியதாகச் சொன்னீரே, அந்த புது குதிரை இறந்ததில் உமக்கு எவ்வளவு நஷ்டம் என்று கேட்டார். மன்னரின் கேள்வியைக் கேட்ட தெனாலிராமன் சற்று நேர யோசனைக்குப் பிறகு சிரித்துக்கொண்டே பணிவுடன் பதிலளித்தார். மன்னாதி மன்னா, எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. நஷ்டம் என்பது குதிரையை வாங்கிய போதுதான் ஏற்பட்டது. ஆனால் இப்போது அது இறந்துவிட்டதில் எனக்கு உண்மையில் லாபம்தான் என்றார். அரசவையில் இருந்த அனைவரும், குறிப்பாக மன்னர் கிருஷ்ணதேவராயர், தெனாலிராமனின் பதிலைக் கேட்டு ஆச்சரியம் அடைந்தனர். எல்லோரும் வியப்புடன் அவரது முகத்தையே பார்த்தனர். ஆச்சரியம் தாங்காத மன்னர், என்ன சொல்கிறாய் தெனாலிராமரே? குதிரை இறந்ததில் உனக்கு எப்படி லாபம் கிடைத்தது? அதற்கான காரணத்தை விளக்கமாகச் சொல் என்று கேட்டார். தெனாலிராமன் சற்றும் தயங்காமல் உடனே காரணத்தை விவரிக்கத் தொடங்கினார். மன்னா, இந்த குதிரை இன்னும் சில நாட்கள், மாதங்கள் அல்லது வருடங்கள் உயிருடன் இருந்திருந்தால் நான் தினமும் அதற்கு நிறைய தீவனத்தை விலைக்கு வாங்கிக் கொடுத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதற்காக ஒரு கணிசமான தொகையைச் செலவு செய்திருப்பேன். இப்போது அது மிகவும் சீக்கிரமாகவே இறந்துவிட்டதால் அந்த தீவனச் செலவு முழுவதும் எனக்கு மிச்சமாகிவிட்டது அல்லவா? அதனால் அந்த குதிரைக்காக நான் செலவு செய்ய இருந்த பணம் என்னிடம் மிச்சமாகிவிட்டதால் இது எனக்கு ஒரு வகையான லாபம்தான் என்று பதிலளித்தார். தெனாலிராமனின் சாமர்த்தியமான பதிலைக் கேட்டு மன்னர் கிருஷ்ணதேவராயர் வாய்விட்டுச் சிரித்தார். மற்றவர்கள் அனைவரும் அவரது அறிவுக்கூர்மையை பாராட்டிச் சிரித்தனர். நீதி. எந்தவொரு துயரமான சூழ்நிலையையும் நேர்மறையாக, மாறுபட்ட கோணத்தில் சிந்தித்துப் பார்த்தால் அதிலும் கூட ஒரு நல்லதைக் காண முடியும்.